ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வேலம்மாள் போதி கேம்பஸ் silambam எடுக்க இன்றைக்கி வந்திருக்கேன். நம்ம இன்றைக்கி படித்ததில் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அவங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். நம்ம எதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி படிக்கும்போது தெரிஞ்சது, யாரெல்லாம் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணுறாங்களோ அவங்க அதில் எக்ஸ்பர்ட் ஆகிறாங்க அப்படின்றத நான் பார்த்தேன். அதில் டென்த்து படித்த ஒரு பையன் டென்த்தில் நல்லா மார்க் எடுக்கிறான். டென்த்துக்கு மேலே அவன்கிட்ட ஒரு மொபைல் கிடைக்குது. மொபைலை பயன்படுத்தி நல்லா ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறான். அதேமாரி ரெண்டு பசங்க டென்த்து முடித்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்து ஒரு பையன் யூடியூப் பார்த்து அதில் நீட் பாஸ் பண்ணுறான். இன்னொரு பையன் டென்த்தில் நல்ல மார்க் எடுத்த ஒரு பையன் அதே மொபைலை பயன்படுத்தி கேம் விளாண்டு அதில் எக்ஸ்பர்ட் ஆகிறான். அப்போ ரெண்டு பேருமே எக் எக்ஸ்பர்ட் ஆகிறாங்க. அப்போ யார் எதை எடுத்து பண்ணுறாங்களோ அவங்க அதில் எக்ஸ்பர்ட் ஆகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?